உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சிந்தாமணி சிக்கன். ரொம்ப ஃபேமஸான சிக்கன். ரொம்ப ரொம்ப எளிய முறையில் குறைஞ்ச பொருட்களை வச்சு செய்கிற ஒரு சுவையான தரமான சிக்கனு. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சிக்கனு அதாவது இது நாட்டுக்கோழியில் செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து இதை பிராய்லர் கோழியில் செய்கிறோம். இப்போ முக்கால் கிலோ வச்சுருக்கோம். நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். ஒரு இருபது பட்டை மிளகாய் அதில் உடச்சி விதையை நீக்கி வச்சுருக்கோம். விதையை வந்து நம்ம நீக்கிடணும். இப்படி உடச்சி இப்படி எடுத்துட வேண்டியதுதான் விதையெல்லாம். இப்படி பண்ணிட்டா எல்லா விதையும் வந்துடும். முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோலை நீக்கி வச்சுருக்கோம். இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதனால் நமக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய தேவைப்படும். நல்லெண்ணெய் ஒரு ஒரு கப்பு வச்சுருக்கோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த நல்லெண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். அடுத்தது இந்த பட்டை மிளகாய் இதில் போட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாய் இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பட்டை மிளகா வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனை இதில் போடலாம்.
இப்போ உப்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணியெலாம் வெளில வந்திருக்கு. பட்டை மிளகாயோட சாரம் எல்லாம் இதில் இறங்குனால கலரே மாறி நல்லா பார்க்க அழகாக இருக்குது. எப்படி இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம இதை மேலே தூக்கிக்கலாம். இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு சுவை கொடுக்கக்கூடியது நல்லெண்ணெய் தான். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். அப்படியே நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற அப்படியே அந்த நல்லெண்ணெயோட மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு சிக்கன் சிந்தாமணி. இப்போ நம்ம இந்த புதினாவை சாரி கொத்தமல்லியை இதில் தூக்கிக்கலாம். அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதான். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பார்க்கும் போதே நாக்கில் எச்சு ஊறுது. இது ம் ம் ஆ சிக்கன் எப்படி இதாகி வந்திருக்கு பாருங்க. உள்ள அப்படியே இறங்கியிருக்கு அந்த பட்டை மிளகாயோட வாசனை, நல்லெண்ணெயோட வாசனை எல்லாம். அதான் போட வட்டு முழுக்க இதை தின்னுட்டே இருக்கலாம் இருக்கு. ஐயோ ஐயோ பா, அந்த காரம்லாம் எதுவுமே இல்லை. ம் பட்டை மிளகா அவ்வளோ வாசனையாக இருக்குது. அந்த பட்டை மிளகாவோட காரம் அப்படியே முழுசாக இறங்கி அந்த சிக்கனை சாப்பிடும்போது அப்படியே மைல்டாக அந்த நல்லெண்ணோட வாசனை, அந்த பட்டை மிளகாயோட காரம் அப்படியே என்னமோ பண்ணுது போங்க. ம் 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 நீங்களும் இந்த சிந்தாமணி சிக்கனை செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க, subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.